ஒரு தொழிலதிபரை முதலமைச்சருக்கு எதிராக அந்த தொகுதியில களமிறங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அந்த தொழிலதிபர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒய்பிஎம் டிராவல்ஸுடைய நிறுவனரான பாலாஜி அப்படிங்கிறவர் தான் இந்த தொகுதியில முதலமைச்சருக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டிருக்கக்கூடிய வேட்பாளராக ஒரு தகவல்கள் வெளிவந்திருக்கிறதா பார்க்க முடியுது. இந்த ybm balaji அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவர் அந்த தொகுதியில மிக பரிச்சயமான அன்றாட அந்த மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, தொகுதிகளில் மக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணக்கூடியவராகவும் ஒரு சமூக ஆர்வலராகவும் தான் அந்த தொகுதியில மக்கள் மத்தியில அறியப்பட்டவராகவும் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ybm balaji டிராவல்ஸ் நிறுவனம் ybm balaji அப்படிங்கிறவர் ஒரு சமூக ஆர்வலர் மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகத்துல இந்த கட்சி தொடங்கிய நாள் நாட்களிலிருந்து கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய துணையாக இருந்திருக்கிறதா தான் சொல்லப்படுது. அதாவது முதல் மாநாடு தொடங்கி இப்பொழுது கரூர் துயர சம்பவம் வரைக்கும், அதாவது முதல் மாநாட்டுக்கு அந்த நபர்கள்லாம் கட்சி பகுதியினர்லாம் அழைச்சிட்டு போவதற்கு வாகனங்களை செஞ்சு ஏற்பாடு செய்து கொடுத்தவராகவும் சொல்லப்படுது. அதே போல இப்ப கரூர் துயர சம்பவத்துல அந்த பாதிக்கப்பட்ட மக்களை அங்கேருந்து கரூர்லேருந்து அங்க மகாபலிபுரம் வரைக்கும் அந்த மக்களை சேஃபாக அழைச்சிட்டு வந்து அழைச்சிட்டு போய் விட்டு விட்டவராகவும் இவர் தான் சொல்லப்படுது. அப்படி இருக்கக்கூடிய இவர் வந்து இந்த தொழிலதிபரை வந்து முதலமைச்சருக்கு எதிராக, அதாவது இவருடைய சமூக பின்னணின்னு பார்த்தோம்னா ஒரு முதலியார் சமூகத்தை சேர்ந்தவராக சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய செல்வாக்கு, அதனோட சேர்த்து அவருக்கு அவருடைய சமூக பின்னணி, அதே போல அவருக்கு இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் இருக்கக்கூடிய நெருக்கம், இதையெல்லாம் காரணமாக இந்த முறை இந்த ybm balaji அப்படிங்கிறவர் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வேட்பாளராக அறிவது அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது.